கூறிய நன்றியுரைகள். சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் பாம்பாட்டியையும் விஸ்வாமித்திரரையும் வாழ்த்தி வரவேற்ற வரவேற்பு நிலைகள் யாவற்றையும் அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகா சபைதனை கலியுகத்திற்கு தாரை வார்த்து, தாரை வார்க்கப்பட்ட சபைக்கு ஒரு சித்தனை நியமித்து அச்சித்தனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் செங்கோலினை தந்து அமர வைத்திருக்கின்ற எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவத்தின் திருவடியில் அத்துணை நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சமர்ப்பித்து அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானுக்கு ஒரு மங்கள அந்த பூவை எடுத்து கொடுங்க. முதல்ல போட மறந்து வச்சு.
என்ன
ரெண்டு பேரும்
நம்ம மூச்சு எதுல கொடுக்கணும். நீங்க எடுத்து அடிங்க.
யாரும் கூட வரணும், சும்மா
இந்த அடிக்கியா?
சீடர்களை எல்லாம் கூட்டுங்க.
சரி,
எல்லாரும் எல்லாருமே வந்தாங்க.
இப்போ எல்லாத்தையும்
கிளைச்சபை சீடர்கள் யாவரும் முன்வரிசையில் அவரவர்கள் தம்பதியர் சமேதராக நிற்குமாறு அகத்தியன்.
இல்லை, நான் சேகண்டி ரெண்டு மூணு இருந்தது.
இதை அங்கே உட்காராங்க.
என்ன என்ன சேலை தனியாக இருக்கு.
உட்காரு. இந்த வாட்டு வாட்டு ஃப்ரீயாக இருக்கு, உட்காருங்க. நான் கூப்பிட்றேன். ஃப்ரீயாக இருக்கு, உட்காருங்க.
அண்ணே
இந்த வாட்டு வாட்டு எல்லாம் வரட்டா.
ஏன் அங்கிட்ட இருந்து வேண்டாம்ல.
அண்ணே வேணுமா?
போன அம்மா காலு காலு காலு
எல்லாம் ஊதிட்டு கீழே இருந்து நாங்க எந்த எந்த பண்ணிட்டு கீழே இருந்து
ஆ கீழே இருக்குப்பா. இன்னொரு இன்னொரு
இல்ல வந்து
ரெண்டு மூணு தட்டு எடுத்துட்டு வேண்டாம்.
சாப்பிடலாம்.
சாப்பிட எடுத்துட்டு வந்துடுறேன்.
எல்லா பூ தட்டு நாலஞ்சு தட்டு எடுத்துட்டு வா.
அண்ணே பூ எடுத்துட்டு வந்துருவோம். அண்ணே போய் பூ எடுத்துட்டு வந்துடுவோம். நாங்க ரெண்டு பேரும்
பூ பூ எடுக்க தான் போறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் பூ எடுக்க போறாங்க.
காலையில எல்லாம் சூர்யா
இந்தாங்க. ஆ
மேல வாக்குல மேல வாக்குல யாரும் கொஞ்சம்
இந்த பூ வருது வருது.
வாட்டு வாட்டு இல்லை வாட்டு
அதுதான் தட்டை கொடுத்துட்டேன் நான். எல்லாரும் நிறையா வச்சுக்கலாம் பூ. கையில் கொடுத்துருங்க, அதில் வச்சுருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுங்க, எல்லாரும் கையில கொடுத்துருங்க.
இல்லை போய்க்கிட்டாங்க அப்படியே ஏங்க
எல்லார் கையிலையும் கொடுத்துட்டாங்க.
இந்தாங்க.
சீடர்கள் குறைஞ்சிருக்கு.
பார்த்து கீழே கீழே ஒயர் ஒயர் இல்லை சுற்றி வராங்க.
நீங்கள் முன்னாடி வாங்க, உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி நீங்கள் எப்படி போயிருங்க, அப்போ தான் வீடியோ எடுக்க முடியும்.
இங்கே இருக்கு. அங்கே ஃப்ரீயாக தாங்க இருக்கு.
இங்கே இல்லை இருங்க, நான் செல்லை கையில்
தாத்தா பாப்பா வீட்டில் இருக்கிற அந்த வீட்டில் போய் எடுத்துக்கலாம்.
காய்ச்சல் மைக் எங்கே இருக்குண்ணே? காய்ச்சல் மைக் வச்சுக்கோங்க கையில். காய்ச்சல் மைக் ரெண்டு இருக்குண்ணே, நாம சொல்கிறதுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமக.
அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக மாற்ற நிகழ்வினுடைய சூட்சம சூத்திரதாரியாய் விளங்குகின்ற ஆதி சிவமகா சித்தனாம் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சிவமகா சபையினுடைய ஆசான் இணை நிலையாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்கும் விஸ்வாமித்திரன் அமர்ந்து உள்நிலையாய் ஆசி வழங்கிய பெருமகா சற்சங்க நிகழ்வுதனிலே இல் சபைதனை அமைத்து இல் சபையில் நற்சற்சங்க நிகழ்வு கண்டு சற்சங்க நிகழ்விற்கு தன்னை இணை நிலை கொண்ட சீடர்களை எல்லாம் அழைத்து வந்து அமர வைத்து அருளாற்றல் கொண்ட அனுக்கிரக நிலை கர்ம வினை தீருகின்ற ஆற்றல் நிலை பெற்ற அற்புதமான இல்ல தம்பதியர்க்கும் மழலையர்க்கும் நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி அற்புத ஏற்றம் கொண்ட இச்சற்சங்க நிகழ்வுதனில் பேராற்றல் கொண்ட சபையாய் விளங்கும் கிளை சபையினுடைய அத்துணை சீடர்கள் இல்லாள் மழலையர்கள் யாவருக்கும் அற்புத நற்பணி ஆற்றுகின்ற சீடர்கள் அனைவருக்கும் தொடர்பாளர்கள் வந்தமர்ந்த அனைத்து இறையாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல் ஆசிதனை சிவமகா வாலை சித்தன் திருக்கரங்களின் மூலமாக சிவத்தின் மூலமாக பதினெண் சித்தர்களின் மூலமாக வழங்கி அருள் நிலையாய் சிவப்படை கிளம்பி நிற்கின்ற அற்புதமான தருவாய்தனில் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வாருங்கள். அனுக்கிரகநல் ஆன்மீக ஞான தத்துவத்தை பறைசாற்றுகின்ற படைகளோடு சேனைகளாய் இணையுங்கள் என்று அகத்தியன் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புத இணையதள சேவைதனை யாவருக்கும் வியாபித்து வழங்கி பகிர்ந்து மகிழ்ந்து ஆற்றலாக ஞான நிலையோடு வளம் வர பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எல்லாம் தீர்த்தம் வாங்கிக்கோங்க அகத்திய பெருமான்கிட்ட. ஆசி தீர்த்தம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உலகத்தில் உள்ள எல்லா புண்ணிய நதியும் ஒன்றா சேர்த்த தீர்த்தம் வாங்கிக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
காசி, ராமேஸ்வரம்,
கதிர்காமத்துறை திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான ஆசி ஈழவேந்தனுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என்று அற்புதமாய் ஒவ்வொரு சீடனும் சந்தித்துக் கொள்கின்ற பொழுதும் அலைபேசி சாதனத்தில் அழைக்கின்ற பொழுதும் முதலாவதாக அழைப்பவன் அகத்தியமே ஜெயம் என்றும் இரண்டாம் நிலையில் இருப்பவன் ஆனந்தமே அகத்தியம் என்று அற்புதமாக பரிமாறி பிரபஞ்ச மகாசபையினுடைய பறைசாற்று நிலைதனை பிரபஞ்சமெங்கும் பறைசாற்றி கலியுக மாற்ற நிகழ்விற்கு அற்புதமான ஞான பணியாற்ற அகத்தியன் அனைவரையும் அறைகூவல் விடுத்து சபை நோக்கி அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.